இடம் விமல் குரூப் தலைமையகம், சென்னை. நேரம் மதியம். என் என் சென்னை நகரின் பத்தாவது மாடியில் உள்ள விமல் குரூப்பின் தலைமையகம். அது வெறும் அலுவலக அறை அல்ல. விமல் என்ற அந்த பிசினஸ் ஜாம்பவான் இந்த உலகை பார்க்க தனக்காகவே கட்டிக்கொண்ட ஒரு கண்ணாடி கோட்டை. அந்த பெரிய கண்ணாடிச் சுவர்களுக்கு பின்னால் கீழே பரபரப்பாக இயங்கும் நகரம் ஒரு விளையாட்டுப் பொருளைப் போல சிறியதாக தெரிந்தது. என் என் அறையில் ஏசியின் குளிர் எலும்புகளை உறையச் செய்தது. விலையுயர்ந்த ஆனால் வண்ணங்களற்ற கலைப் பொருட்கள், மினிமலிஸ்ட் டிசைன்கள், லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள லெதர் நாற்காலி. அவன் வாழ்க்கையைப் போலவே எல்லாம் குளிர்விக்கப்பட்டதாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருந்தது. என் என் வெளியே மதிய சூரியனின் கடுமையான வெப்பத்தில் தமிழகத்தின் சாதாரண வாழ்க்கை வெந்து தணிந்து கொண்டிருந்தபோது விமல் தனது சாம்ராஜ்யத்தின் அதிபதியாக வீற்றிருந்தான். என் என் விமல் குரூப் என்பது வெற்றியின் மறுபெயராக இருந்தது. அவனது வார்த்தைகள் சட்டமாக இருந்தது. அவனது முடிவுகள் கோடிக்கணக்கான ரூபாயின் தலைவிதியை நிர்ணயித்தன. ஏனால் அந்த கண்ணாடி அறைக்குள் இருந்த தனிமை அவனை தவறாமல் வேட்டையாடியது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய கனவுகளை துரத்திச் சென்று தனக்கு கையில் கிடைத்த மிகப்பெரிய பாக்கியத்தை அவன் தூக்கி எறிந்திருந்தான். அன்பு என்ற எளிய சத்தியத்தை. என் பகலில் அவன் ஒரு தொழிலதிபர். சூட் மற்றும் டை அணிந்து கராராக பேசும் தி ஆர்கிடெக்ட் ஆஃப் சக்சஸ். ஆனால் இரவுகளில் அந்த குளிர்ந்த படுக்கையில் சுருண்டு கிடப்பான். பேங்க் பேலன்ஸ் ஏழாவது இலக்கத்தை தாண்டிச் சென்ற போதும் தன் வாழ்க்கையை கணக்கு பார்க்கும்போது அவன் ஒரு பூஜ்ஜியமாகவே இருந்தான். நினைவுகள் அவனை வதைத்தன. சங்கீதாவின் ஒரு ஸ்ட்ராங் டீ குடித்த பிறகு வரும் அந்த அப்பாவிச் சிரிப்பின் மெல்லிய சத்தம். பப்பா என்று கொஞ்சி அழைக்கும் மகள் மீனாட்சியின் மின்னி தெளிவற்ற உருவம். என் அந்த நினைவுகள் விமலின் வெற்றியின் சுவர்களை தகர்த்தெறியும். அவன் ஒரு தோற்றுப்போன கணவனாகவும் குற்ற உணர்வை தாங்கும் தந்தையாகவும் இருந்தான். இந்த தனிமையின் வறட்சியிலிருந்து ஒரு டின்கோயான சந்திப்பை நோக்கி விமலை வழிநடத்த காலம் காத்திருந்தது. நின்னிடம் ஒரு சிறிய வாடகை வீடு. நேரம் பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பு நென்விமலும் சங்கீதாவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். அவர்களின் காதல் ஒரு சொற்ப வருமானத்தில் ஒரு சாதாரண வாடகை வீட்டில் நம்பிக்கைகளை பகிர்ந்து வளர்ந்தது. நென் சங்கீதாவின் உலகம் எளிமையானது. சின்ன சின்ன சந்தோஷங்கள், நல்ல புத்தகங்கள், கணவனுக்காக அவள் கையால் போடும் ஒரு ஸ்ட்ராங் டீ. என் விமலின் உலகமோ பேராசைகளால் ஆனது. நென் நம்ம பெருசா ஆகணும் சங்கீதா. இந்த நகரத்தோட மிகப்பெரிய பிசினஸ்மேன் ஆகணும். என்னன் அந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது அவன் கண்களில் தெரிந்த தீவிரம் சங்கீதாவிற்கு எப்போதுமே ஒரு உத்வேகமாக இருந்தது.
திருமணத்தின் முதல் வருடங்களில் அந்த கனவு அவர்கள் ஒன்றாக அமர்ந்து பகிர்ந்து கொள்ளும் அழகான இலட்சியமாக இருந்தது. ஆனால் விமலின் முதல் பெரிய கான்ட்ராக்ட் வந்ததிலிருந்து அவன் உலகம் மாறத் தொடங்கியது. பணம் ஒரு நதியைப் போல பாய்ந்து வந்த போது விமலின் கண்களின் பளபளப்பு அதிகரித்தது. அவன் புதிய நண்பர்களை கண்டான். விலையுயர்ந்த கிளப்களிலும் கார்ப்பரேட் பார்ட்டிகளிலும் மூழ்கினான். என்னன் ஒரு முறை மின்னியின் முதல் பிறந்த நாளுக்கு விமல் வரவில்லை. ஒரு பெரிய இன்டர்நேஷனல் கிளைண்டுடன் மீட்டிங் என்று போனில் சொன்னான். என் சங்கீதாவின் கண்கள் நீரால் நிரம்பின. என் விமல், ஒரு வயசு, இது திரும்ப கிடைக்காது, அவள் அழுது கொண்டே சொன்னாள். என் இது பிசினஸ் சங்கீதா, உணர்ச்சி வசப்பட இது நேரமில்லை. நம்ம மகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்கத்தான் நான் கஷ்டப்படுறேன். அவன் போனை கட் செய்தான். என் என் அந்த ராத்திரி பிறந்தநாள் கேக்கை வெட்டி உறங்கி கிடக்கும் மகளை மார்போடு அணைத்துக் கொண்டபோது சங்கீதா ஒன்று புரிந்து கொண்டாள். தன்னை நேசித்த விமல் தன் கணவன் பணத்தாசை என்ற அரக்கனுக்கு அடிமையாகிவிட்டான். என் என் அவனது புதிய வாழ்க்கையில் சங்கீதா ஒரு பாரமாக மாறினாள். அவனது புதிய நண்பர்களுக்கும் பிசினஸ் மீட்டிங்குகளுக்கும் இடையில் வீட்டில் இருக்கும் சங்கீதா அவன் பாஷையில் ஒரு சாதாரண பெண்ணாக மாறினாள். அவள் கட்டும் புடவைகளும் அவளது எளிமையான ரசனைகளும் அவனுக்கு அவமானத்தை கொடுத்தன. மின்னி பிறந்தபோது விமலுக்கு அவள் மீது அளவற்ற பாசம் இருந்தது. பப்பா என்று அழைக்கும்போது அவன் இதயம் நிறையும். ஆனால் அந்த பாசத்திற்கு பிசினஸ் திறக்கின்றே திறக் விட பெரிது பிசி பிசியான வாழ்க்கைக்கு முன்னால் அதிக ஆயுள் இல்லை. என்னன் கடைசியில் விஷயங்கள் கைமீறி போயின. சங்கீதா விமலின் மாற்றங்களை கேள்வி கேட்டாள். நென் நம்ம பழைய விமல் எங்கே போனான்? எனக்கு இந்த பணம் வேண்டாம். நென் பழைய விமல் ஒரு தோல்வி, ஃபெயிலியர் சங்கீதா. இந்த விமல் ஒரு கோடீஸ்வரன். உனக்கு புரியாதது என் பிசினஸோட வளர்ச்சி. நீ எனக்கு ஒரு சப்போர்ட் இல்லை, வெறும் பாரம். நினு எனக்கு தெரிய வேண்டியது இதயத்தோட வளர்ச்சி. விமல், உங்க வெற்றியில நான் உங்க தோல்வியை பார்க்கிறேன். எனன் அந்த வாக்குவாதங்கள் கடைசியில் சட்ட ரீதியான பிரிவினையில் முடிந்தது. எனன் பிரிவினை பத்திரங்களில் விமல் சேர்த்திருந்த வார்த்தைகள் கொடூரமானவை. எனன் உனக்கு ஒரு வேலையும் செய்யத் தெரியாது. நீ எதுக்குமே லாயக்கில்லை. இந்த பணம் போதும் நீ வாழறதுக்கு. என் என் அவன் ஒரு பெரிய தொகையை கொடுத்து அவளை ஒதுக்கினான். என் என் விமலின் கையிலிருந்து பணத்தை வாங்கும் போதோ சங்கீதாவின் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் இல்லை. அவள் அந்த பணத்தை தொடக்கூட இல்லை. நென் என் சுயமரியாதைக்கு விலை பேச உங்க பணத்தால முடியாது. இடம் டி நகர் சிக்னல், சென்னை. நேரம் மதிய மென் பிரிவுக்கு பிறகு சங்கீதாவின் உலகம் அவளும் அவளது அம்மாவும் மகளும் மாத்திரமாயி மாத்திரமாயி விடப்பெரிது மட்டுமாயி சுருங்கியது.
விமல் கொடுத்த பெரிய தொகை இருந்த செக்கை அவள் குப்பை தொட்டியில் போட்டாள். நென் பிச்சையா கிடைக்கிற பணத்துல நான் வாழ வேண்டாம் மோளே மோளே விடப்பெரிது அம்மா. அவள் தன் மகளை அணைத்துக் கொண்டு மனதில் உறுதியேற்றாள். அவளது சுயமரியாதை விமலின் கோடிகளை விட பெரியது. நென் முதலில் அவளுக்கு துணையாக இருந்தது தையல் மிஷின். வீட்டிலிருந்தே துணிகளை தைத்து சிறிய வருமானம் ஈட்டினாள். ஆனால் அது மகளின் தேவைகளுக்கோ ஒரு நல்ல வாழ்க்கைக்கோ போதுமானதாக இல்லை. எனின் கடைசியில் அம்மாவின் வற்புறுத்தலில் அவள் ஒரு புதிய வழியை கண்டாள். தி நகர் சிக்னலில் பழைய இடம், பாலாரிவட்டம் கவலம், ஒரு சிறிய கையேந்தி பவன், பழைய சொல் தட்டுகட. டீபலகாரங்கள் பழங்கள் என்டி நகர் சிக்னல், விமலின் ஆபீஸுக்குச் செல்லும் முக்கிய சந்திப்பு. என் என் மீது வெறும் வியாபாரம் மட்டுமல்ல, சங்கீதா விமலுக்கு கொடுக்கும் ஒரு பதிலும் கூட. நான் உடையவில்லை. உங்கள் பணம் இல்லாமலும் என்னால் இங்கே கண்ணியமாக வாழ முடியும். நண்பகல் முழுவதும் சூரியனின் வெப்பம் அவளது உடலை சுட்டெரித்தது. தூசியும் புகையும் இரைச்சலும் அவளை வாட்டின. விமலின் ஏசி கார்கள் அந்த வழியை கடந்து செல்லும்போது அவனது வெற்றியின் குளிர்ந்த பிம்பம் அவளை பார்த்து பரிகசிக்கிறது பரிகசிக்கிறது விடப்பெரிது ஏளனம் செய்வது போல தோன்றும். என் என் இருந்தாலும் ஒவ்வொரு வியாபாரத்திலும் அவள் கொடுக்கும் ஒவ்வொரு டீயிலும் அவள் ஒரு போராளியாக இருந்தாள். மகளுக்காக வாழுந்தோர்க்க மனமில்லாத ஒரு பெண். என் என் நான்கு வருடங்களுக்கு முன்பு மின்னிக்கு சுமார் எட்டு வயதிருக்கும்போது அவளது விளையாட்டுகளில் ஒரு சிறிய மந்தநிலை தெரிய ஆரம்பித்தது. முதலில் சங்கீதா அதை பெரிதுபடுத்தவில்லை. சோர்வாக இருக்கும் என்று நினைத்தாள். என்னானால் ஒரு நாள் நடக்கும்போது அவள் தடுமாறி பேலன்ஸ் தெற்றி விழுந்தாள். டாக்டரை கண்டபோது சங்கீதா நிலை குலைந்து போனாள். தசை பலவீனம், மசில் வீக்னஸ் இருக்கலாம். மேல் பரிசோதனைகள் தேவை. என் அங்கிருந்து சங்கீதாவின் உலகம் தலைகீழாக மாறியது. வியாபாரத்தை கவனித்துக் கொண்டே மின்னியின் சிகிச்சைக்காக ஓடினாள். ஒவ்வொரு பரிசோதனை முடிவும் அவளது இதயத்தில் ஒரு பெரிய கல்லை வைப்பது போலிருந்தது. நென் அம்மா, என்னால பந்து வீச முடியலம்மா. மின்னி அழுதபோது சங்கீதா தன் துக்கங்களையெல்லாம் உள்ளே மறைத்து சிரிப்பாள். என் சமர்த்து குட்டிக்காக அம்மா எத்தனை பந்து வேணும்னாலும் வீசுவேன். என் வியாபாரம் முடிந்து இரவு வீடு திரும்பும்போது சங்கீதா பூர்த்திகா பூர்ணமாயும் விடப்பெரிது முற்றிலும் சோர்ந்து போயிருப்பாள். ஆனால் மகளின் உயிரற்ற கண்களை காணும்போது அவள் மீண்டும் சக்தி பெறுவாள். மகளின் மருந்து, பிசியோதெரபி, பணத்திற்கான ஓட்டம். ஜன் என்னின் செக்கை வாங்கியிருந்தால் மகளின் சிகிச்சைக்கு உதவியிருக்குமோ என்று அவளது மனம் ஒரு கணம் யோசித்தது. ஆனால் அடுத்த கணமே அந்த சிந்தனையை உதறித் தள்ளினாள். நென் இல்லை, என் சுயமரியாதையை. அதை நான் என் மகளுக்காக காப்பாற்றுவேன். என் வியர்வை பணத்தில் நான் அவளை காப்பாற்றுவேன்.
இது அவள் தனக்குத்தானே கொடுத்து கொண்ட வாக்குறுதி. நென் இடம் டி நகர் சிக்னல். நேரம் மதியம். நென் விமலின் ஆடி கார் டி நகர் சிக்னல் நெரிசலில் நின்று திணறியது. வெளியே மதிய வெயில் நினைவுகளைப் போல பரவி கிடந்தது. காருக்குள் இருந்த ஏசி விமலின் சருமத்தை தழுவியது. ஆனால் அவன் நெஞ்சுக்குள் ஒரு தீ எரிந்து கொண்டிருந்தது. என் என் ஒரு பழைய கிளையண்டை பார்க்க வந்த விமல் காரில் இருந்தபடியே சுற்றுப்புறத்தை கவனித்தான். பதினைந்து வருடங்களுக்கு முன்பு சங்கீதாவுடன் இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங் டீ குடித்த கடையின் இடத்தில் இப்போது ஒரு பெரிய ஷாப்பிங் மால் உயர்ந்திருக்கிறது. என்னும் திடீரென்றுதான் விமலின் கண்கள் சாலையோரமிருந்த அந்த சிறிய கையேந்தி பவன் மீது பதிந்தது. பழங்கள் டீ போடும் சாமான்கள் அருகே ஒரு சிறிய பெட்டிக்கடை. இன்னும் அந்த கூட்டத்தில் வியர்வையில் குளித்து நின்ற அந்த பெண். அவனை பார்த்தது சங்கீதா. கைகளுக்கு வலு இல்லாதது போல அவனுக்கு தோன்றியது. அந்த பெண்ணின் உருவம், புடவை தலைப்பால் தலையை மூடிகைகளில் பரபரப்பாக டீ கிளாஸ்களை கையாளும் விதம் என் என் அது சங்கீதாதான், அவனது மனைவி. அவன் பணத்தாசையால் தூக்கி எறிந்த அந்த அப்பாவித்தனம் இன்று தெருவின் சூட்டில் கஷ்டப்படுகிறது. என்ன அவள் முகத்தில் ஒரு வியாபாரியின் கராரான தன்மை இருந்தது. ஆனால் அவளது உடம்பின் ஒவ்வொரு வியர்வை துளியும் அவள் கடந்து வந்த நெருப்பாற்றின் சாட்சியாக இருந்தது. என்னன் விமலுக்கு அவமானமாக இருந்தது. இந்த ஆடி காரிலிருந்து இறங்கி ஒரு கோடீஸ்வரனாக அவள் முன் நிற்க அவனால் முடியவில்லை. அவன் தன் ஷர்ட்டின் காலரை சற்று உயர்த்திக் கொண்டு முகத்தை மறைத்தான். என்னென் அவனது இலக்கு இப்போது கிளைண்ட் அல்ல, சங்கீதாதான். எப்படியாவது அவளுக்கு உதவ வேண்டும். தன் குற்ற உணர்ச்சிக்கு ஒரு சிறிய ஆறுதலாவது தேட வேண்டும். என் விமல் சிக்னலை தாண்டி கடைக்கு நடந்தான். என் என் சங்கீதா அவனை பார்க்கவில்லை. ஒரு சாதாரண வாடிக்கையாளரைப் போல கேட்டாள், நென் என்ன வேணும் சார்? பழைய சொல் சேட்டா மைனஸ் சேட்டா. என் என்னவன் குரல் தொண்டையில் சிக்கிக் கொண்டது. ஒரு டீ, அப்புறம் அந்த மாம்பழம் எல்லாமே. என் அவன் மாம்பழத்தின் விலையை கேட்டான். எட்டு கிலோ இருக்கு. ஒரு கிலோ நூறு ரூபாய். மொத்தம் எண்ணூறு ரூபாய். சங்கீதா கணக்குச் சொன்னாள். நின் சங்கீதா திரும்பி நின்று டீ அடித்தாள். அவளது விரல்களின் அசைவு அவனுக்கு பரிச்சயமானதுதான். ஆனால் அந்த வேகத்தில் பதினைந்து வருடங்களின் பாரம் பாரம் விடப்பெரிது பாரம் தெரிந்தது. என்என்டியை கொடுத்த பிறகு விமல் மாம்பழத்தை பொட்டலமாக வாங்கிக் கொண்டு பர்சிலிருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டை நீட்டினான். என்என் சங்கீதா கல்லாப்பெட்டியை திறந்தாள். அந்த ஆயிரம் ரூபாய் நோட்டை கண்டதும் அவள் ஒரு கணம் ஸ்தம்பித்தாள். விமல் சட்டென்று கிளம்ப திரும்பினான். நென் சார், பாக்கி இருநூறு ரூபாய். நென் விமல் திரும்பி பார்த்தான். அது வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. நல்ல மாம்பழம். நென் சங்கீதா தலை நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அந்த பார்வை அவன் இதயத்திற்குள் ஊடுருவியது. அதில் பரிகாசமோ பரிகாசமோ விடப்பெரிது ஏளனமோ தேஷ்யமோ தேஷ்யமோ விடப்பெரிது கோபமோ இல்லை.
தெளிவான கடுமையான சுயமரியாதை மட்டும் இருந்தது. நென் எனக்கு பிச்சை வேண்டாம் சார். நென் அவளது குரல் அமைதியாக இருந்தது. ஆனால் அந்த டி நகர் சிக்னலின் இரைச்சலையே நிசப்தமாக்கான் நிசப்தமாக்கான் விடப்பெருது நிசப்தமாக்க அந்த குரலுக்கு முடிந்தது. நின் கண்ணியமா வாழத்தான் இந்த கடையை நடத்துறேன். இருநூறு ரூபாய் கூட எனக்கு சும்மா வேண்டாம். என் வியாபாரத்துக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. என் அவள் இருநூறு ரூபாயை அவனிடம் நீட்டினாள். என் விமல் அந்த இருநூறு ரூபாயை வாங்கி பாக்கெட்டில் வைத்துக் கொண்டான். அந்த இருநூறு ரூபாய் நோட்டுகளுக்கு விமலின் கோடிக்கணக்கான சொத்தை விட அதிக கனம் இருந்தது. என் என்னவன் கிளம்புவதற்கு முன் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு இதயம் நொறுங்கிப் போய் கேட்டான், என்னென் கணவர் என்ன பண்றார்? சங்கீதாவின் உதட்டில் ஒரு மெல்லிய புன்னகை விரிந்தது. அது வலியை மறைக்கும் முயற்சி அல்ல, வெற்றியின் பிரகடனம். பன்னிரண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க அந்த பந்தத்தை முடிச்சுக்கிட்டோம். நான் தனியாகத்தான் இருக்கேன். அந்த வார்த்தையில் சங்கீதா தன் வாழ்க்கையின் முழு கட்டுப்பாட்டையும் கையில் எடுத்திருக்கிறாள் என்பதை விமல் உணர்ந்தான். தோற்றதுதான் தான். அவன் தலைகுனிந்து தன் ஆடி காரை நோக்கி திரும்பினான். அந்த சூடான சிக்னலில் அவன் மட்டும் ஒரு குளிர்ந்த உறைநிலையில் இருந்தான். நென்காட்சி ஐந்து நிமிடம் விமலின் கார் பின்னர் சங்கீதாவின் வீடு. நேரம் இரவு மற்றும் அடுத்த நாள் நென் விமலின் ஆடி காரன்றிரவு அவனது ஏசி கண்ணாடி அறையை விட குளிராக இருந்தது. சங்கீதாவின் எனக்கு பிச்சை வேண்டாம் என்ற வார்த்தைகள் அவன் காதுகளில் ஆணி அடித்தது போல ஒலித்துக் கொண்டே இருந்தன. அவள் எவ்வளவு வலிமையானவள் என்பதை அவன் உணர்ந்தான். தான் எவ்வளவு பலவீனமானவன் என்பதையும் அவன் உணர்ந்தான். பணத்தின் திமிர் ஒருவரின் சுயமரியாதையை உடைக்க முடியாது. இதை அந்த இருநூறு ரூபாய் அவனுக்கு கற்றுக் கொடுத்தது. என் மறுநாள் காலை விமல் தன் எல்லா மீட்டிங்குகளையும் ரத்து செய்தான். அவன் உலகம் தலைகீழாக மாறியது. சுயமரியாதையின் அந்த பதிலைக் கொடுத்த சங்கீதாவின் வாழ்க்கை எப்படி தனியாகப் போகிறது என்பதை அவன் அறிய விரும்பினான். விமல் தன் ஆடியை விட்டுவிட்டான். ஒரு பழைய காரில் ஒரு நிழலைப் போல சங்கீதாவின் கையேந்தி பவனுக்கு அருகே ஒளிந்திருந்தான். மாலையில் கடையை மூடிய பிறகு சங்கீதா கொஞ்சம் சாமான்களுடன் நடந்து போனாள். விமல் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அவளை பின்தொடர்ந்தான். அவள் போன பாதை மிகவும் மாறியிருந்தது. நகரத்தின் பளபளப்பான பகுதியிலிருந்து காலம் தொடாத ஏழ்மையான ஒரு பகுதிக்குள் அவள் சென்றாள். நென் அவள் ஒரு பழைய வீட்டின் முன் நின்றாள். ஓலை கூரை, சுவர்களில் பாசியும் பூஞ்சையும் பிடித்திருந்தது. கதவு தானாக திறந்த போது விமலின் மனதில் ஒரு சித்திரம் வந்து அறைந்தது. திருமணத்திற்குப் பிறகு சங்கீதாவை அவன் கூட்டிக் கொண்டு வந்த சுத்தமும் வெளிச்சமும் நிறைந்த அவர்களின் முதல் வாடகை வீட்டின் சித்திரம் அது. நன்விமல் மெல்ல உள்ளே நுழைந்தான். அறையில் வெளிச்சம் குறைவாக இருந்தது. மூலையில் ஒரு பெரிய கட்டிலில் ஒரு வயதான பெண்மணி சோர்வாக படுத்திருந்தார். சங்கீதாவின் அம்மாவாக இருக்கலாம். அவருக்கு அருகில் மற்றொரு பலவீனமான உருவம், தன் மகள்.
விமல் நிலை குலைந்து போனான். மின்மினி பூச்சியைப் போல சிரித்து விளையாடிக் கொண்டிருந்த தன் மகள் மீனாட்சி என்கிற மின்னி. அவள் உடல் மெலிந்திருந்தது, கைகால்களுக்கு அசைவில்லை. அவளது அழகான குறும்புத்தனமான கண்களுக்கு பதிலாக அதில் ஒரு உயிரற்ற சூனியம் மட்டும் இருந்தது. அவள் கூரையை பார்த்தபடி ஒரு சிலையைப் போல கிடந்தாள். என் என் சோர்வாக இருந்தாலும் அவளது தலைமுடியை சங்கீதா அழகாக பின்னியிருந்தாள். அந்த தாயின் பாசத்தின் கடைசி அடையாளத்தைப் போல, மின்னி. விமலின் தொண்டையிலிருந்து அந்த அழைப்பு ஒரு மெல்லிய முனகலாக வெளிவந்தது. உள்ளே வந்த சங்கீதா வாசலருகே நின்றாள். அவள் முகத்தில் கோபமோ ஆச்சரியமோ இல்லை. மாறாக கடுமையான சோர்வின் உறைநிலை மட்டும் இருந்தது. அவள் அவனை பார்த்த பார்வை பல ஆண்டுகளாக ஒரு பாரத்தை சுமக்கும் உரிமையாளரை பார்ப்பது போலிருந்தது. இப்போ பாத்தீங்களா? சங்கீதாவின் குரல் கசப்பான யதார்த்தத்தில் தடுமாறியது. இதையெல்லாம் தனியாக சுமப்பது எவ்வளவு கஷ்டம்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். விமல் உடைந்து போனான். கண்ணீர் அவன் முகத்தை மறைத்தது. இது இது மின்னியா? நம்ம மகளா? ஆமா, சங்கீதா உறுதியான குரலில் சொன்னாள். இது உங்களை பப்பான்னு செல்லமா கூப்பிட்ட அதே மகள்தான். அவளுக்கு வயசு பன்னிரண்டு ஆகுது. நாலு வருஷமா இந்த வியாதி அவளை முடக்கி போட்டிருக்கு. முடங்கி போன பிறகும் இவ இன்னமும் சில சமயம் பப்பான்னு கூப்பிடுவா. உங்களுக்காக காத்திருந்தா. நென்மினியின் உதடுகள் அப்போது மெல்ல அசைந்தன. ஒரு கனவில் சொல்வது போல அவள் பப்பா என்று மெல்லிய குரலில் அழைத்தாள். விமலால் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. தான் கைவிட்டு போனவள், தனக்காக காத்திருந்தவள் இந்த துயரத்தில் முடங்கி கிடக்கிறாள். எனக்கு எனக்கு எதுவுமே தெரியாம போச்சே சங்கீதா. என் உலகம் என் உலகம் முழுவதும் பொய்யா இருந்திருக்கு. இந்த நிலைமை. விமலின் நெஞ்சு விம்மியது. இன்னும் சங்கீதா பதில் சொல்லவில்லை. அவள் சுவரில் சாய்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். அவளது மௌனம் விமலின் கோடானு கோடி வெற்றிகளை விட பெரிய தண்டனையாக இருந்தது. அவள் கண்களை மூடி நின்ற விதம் அவனுக்கு இதை உணர்த்தியது. இதுதான் நீங்கள் தேர்ந்தெடுத்த வெற்றி. இதுதான் உங்கள் படுதோல்வி. நின்னிடம் விமல் குரூப் அலுவலகம். நேரம். அடுத்த நாள் நின்மகளின் நிலையைக் கண்ட அதிர்ச்சியில் விமல் ஒரு பைத்தியக்காரனைப் போல தன் கார்ப்பரேட் உலகிற்கு திரும்பினான். நேராக அலுவலகம் வந்து தன் அண்ணனும் நம்பிக்கைக்குரிய பிசினஸ் பார்ட்னருமான ராஜேஷை பார்த்தான். விமல் தன் ஆடம்பர நாற்காலியில் தளர்ந்து அமர்ந்தான். அவன் கண்களில் பயமும் குற்ற உணர்ச்சியும் நிறைந்திருந்தது. ராஜேஷ் அமைதியாக விமலின் தோளில் தட்டினார். விமல், கொஞ்சம் அமைதியாயிரு. இது கஷ்டமான காட்சிதான்னு எனக்கு புரியுது. ஆனா நீ அவளுக்கு ஒரு பெரிய தொகை கொடுத்திருந்தியே. அந்த பணத்துல சிகிச்சை செஞ்சிருக்கலாமே. விமல் தலை நிமிர்ந்து ராஜேஷின் முகத்தை பார்த்தான். அவன் குரல் கனத்தது. அவ அந்த பணத்தை தொடக்கூட இல்லை ராஜேஷ் அண்ணா. என் திமிரின் ஒரு துளியை கூட அவள் ஏத்துக்கல. அவள் சொந்தமா உழைச்சி டி நகர் சிக்னல்ல கையேந்தி பவன்ல என் இந்த வெளிப்பாடு ராஜேஷை உலுக்கியது. அவர் கண்களில் ஒரு சோகத்தின் நிழல் விழுந்தது. ராஜேஷ் பேப்பர் வெயிட்டில் விரல்களை ஓட்டியபடி சில நிமிடங்கள் மௌனமாக இருந்தார். விமல், நான் உன்கிட்ட ஒரு உண்மையைச் சொல்லணும். ராஜேஷ் மெல்லிய குரலில் தொடங்கினார். பன்னிரண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பிரிஞ்சப்போ. விமல் ஆவலுடன் தலை நிமிர்ந்தான். நென் அந்த விவாகரத்து சட்டப்படி நடக்க எல்லா உதவியும் செஞ்சது நான் தான். உன்னோட பிசினஸ் இமேஜ், எதிர்காலத்துல வரக்கூடிய சொத்து பிரச்சினை, இது எல்லாத்தையும் நான் தவிர்க்க நினைச்சேன். என்ன அண்ணா சொல்றீங்க? விமலின் நெஞ்சு படபடப்பு அதிகமானது. சங்கீதா, அவ கோர்ட்ல உன் பெயர்ல ஒரு கேஸ் கூட கொடுக்கல, எந்த உரிமையும் கேட்கல. அவ சொன்னதெல்லாம் எனக்கு இனிமே அவரோட அன்பும் வேண்டாம் பணமும் வேண்டாம்னு மட்டும்தான். உனக்கு ஒரு கஷ்டமும் கொடுக்காம அவ மகளை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டா. நான் ராஜேஷ் ஒரு கணம் நிறுத்தி விமலின் கண்களை பார்த்தார். ஆனா நீ அன்னைக்கு அவ்ளோ கோவத்துல இருந்த. நான் உன்னை நியாயப்படுத்த வேண்டியிருந்தது. உலகத்துக்கு முன்னாடி, குடும்பத்துக்கு முன்னாடி நீங்க பிரிய காரணம் சங்கீதா உன் பணத்துக்கு ஆசைப்பட்டான். விமலுக்கு அந்த ஏசி காற்று கூட மூச்சை திணறடிப்பது போலிருந்தது. அவன் உலகம் தலை சுற்றுவது போலானது. சங்கீதாவை பணத்துக்கு ஆசைப்படுபவள் என்றும் எதுக்குமே லாயக்கற்றவள் என்றும் சொன்னதுதான் தான். ஆனால் அவளோ மௌனமாக தன் சுயமரியாதையை காத்துக்கொண்டு வெளியேறியிருக்கிறாள். அப்போ அப்போ நான் எதுக்காக இத்தனை நாளா? அவன் குரல் நடுங்கியது. நே நீ உனக்காக வாழணுங்கிறதுக்காக, உன்னை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக நான் சொன்ன பொய் அது. விமல், நீ அவளை கைவிட்டவன். ஆனா அவ உனக்கு ஒரு பாரமா மாறாம உன் வெற்றிக்கு தடையா இல்லாம விலகி போயிருக்கா. விமலுக்கு தன் கார்ப்பரேட் அலுவலகம் ஒரு சுடுகாடாக தோன்றியது. தான் கைவிட்டவளுக்காக தான் உருவாக்கிய பொய்களே இன்று தன்னை தகர்த்திருக்கின்றன. தன் வெற்றிகள் அனைத்தும் இந்த பொய்யின் சாம்பல் மேட்டின் மீதுதான் கட்டப்பட்டிருக்கிறது என்ற உண்மை அவனை அழித்தது. என்னிடம் சங்கீதாவின் வீடு. நேரம் மாலை. என் விமல் மீண்டும் சங்கீதாவின் வீட்டிற்கு வந்தான். அவன் மனம் ஒரு புயலில் சிக்கியது போலிருந்தது. கோடிக்கணக்கான பிசினஸ் சாம்ராஜ்யத்தை கையாண்ட அந்த கைகள் இன்று நடுங்கின. அவன் சங்கீதாவின் முன்னால் தரையில் மண்டியிட்டான். அவனது வார்த்தைகள் கண்ணீரால் கழுவப்பட்டு வெளிவந்தன. சங்கீதா, என்னை மன்னிச்சிடு. நான் நான் உங்களுக்கு செஞ்ச துரோகத்தை விட பெரிய பாவத்தை எனக்கே செஞ்சுக்கிட்டேன். பன்னிரண்டு வருஷமா நான் எனக்கே துரோகம் பண்ணிட்டு இருக்கேன். உண்மை தெரிஞ்சப்போதான் புரியுது, நான் உங்களை ஏமாத்தல. எனக்குள்ள இருந்த மனுஷனையே கொன்னுட்டேன். விமல் வெடித்து அழுதான். அவனது வெற்றிகள் அனைத்தும் அவன் முன் சாம்பலாக கிடந்தன. நென் என் மகளை என் மகளை நான் பார்க்காம போயிட்டேன். என் அகங்காரம்தான் அவளை இந்த நிலைக்கு கொண்டு வந்துருச்சு.
என் இருப்பை கூட அவளுக்கு நான் மறுத்துட்டேன். பப்பான்னு கூப்பிட்ட அந்த குழந்தையின் முகம், அந்த உயிரில்லாத கண்கள். இனிமே ஒரு மன்னிப்பு கேட்கக்கூட எனக்கு தகுதி இல்லை. ஆனா என் மிச்ச காலத்தை உங்களுக்காகவும் என் மகளுக்கு. அவளது அப்பாவியான மன்னிப்பு விமலின் இதயத்தை உடைத்தெறிந்தது. அவன் மகளின் கைகளில் இறுக்கமாக பிடித்துக் கொண்டான். தொடர்ந்து மீனாட்சி மெல்ல மிக மெல்ல அந்த களைத்து போன கையால் அவனது கழுத்தை கட்டிக்கொண்டாள். அது ஒரு மகளின் பாசத்தின் சோகத்தின் பல வருட காத்திருப்பின் கடைசி மன்னிப்பின் ஆலிங்கனம். அவளுக்கு வார்த்தைகள் இல்லை. ஆனால் அந்த கட்டிப்பிடித்தலில் ஒரு மகளுக்கு ஒரு அப்பாவிடம் சொல்ல வேண்டிய அத்தனை அன்பும் சோகமும் மன்னிப்பும் இருந்தது. என் சங்கீதாவின் கண்கள் நீரால் நிரம்பின. விமலின் திமிர் உடைந்தது மகளின் மன்னிப்பின் தீவிரத்தை கண்டுதான். இந்த நிமிடம் அவளுக்கு அவனது தவறுகளை விட பெரிதாக தோன்றியது இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்கத் துடிக்கும் மகளின் மௌனமான ஆசைதான். விமல் மகளை இறுக்க கட்டிப்பிடித்து அழுதான். அந்த அழுகையில் அவனது திமிரும் அகங்காரமும் கோடீஸ்வரன் என்ற வேஷமும் கரைந்து போனது. அவனது எல்லா வெற்றிகளையும் விட பெரியது இந்த தோல்வி. கடைசியாக விமல் சங்கீதாவை பார்த்தான். அவளது மௌனம் தொடர்ந்தது. ஆனால் அந்த கண்களில் ஒரு புதிய நம்பிக்கையின் ஒளியை அவன் கண்டான். நின்னிடம் சங்கீதாவின் வீடு. நேரம் அடுத்த நாள். என்னின் அன்று இரவு தூங்க முடியாமல் தவித்த விமல் மறுநாள் காலை ஒரு உறுதியான முடிவுடன் எழுந்தான். இனி அவனது வாழ்க்கை பணத்திற்கு பின்னால் அல்ல, அன்பிற்கும் திருத்தத்திற்கும் ஆனது. அவன் சங்கீதாவின் பழைய ரசனைகளான தங்க வளையல்களையும் கம்மல்களையும் வாங்கினான். ஆனால் எல்லாவற்றையும் விட முக்கியமாக எளிமையான ஒரு தாலிச் சரடும் தாலிமாலை வாங்கினான். பளபளப்பான கற்களோ டிசைன்களோ இல்லாத சுத்தமான தங்கத்தில் ஒரு தாலி. மகளுக்கு தேவையான மருந்துகள், ஊட்டச்சத்து உணவுகள், அவளுக்கு மிகவும் பிடித்த ஒரு பெரிய பொம்மை ஆகியவற்றையும் விமல் கவனமாக தேர்ந்தெடுத்தான். விமல் அந்த பரிசுப் பொருட்களுடன் சங்கீதாவின் முன் நின்றான். இது எல்லாமே உன்னோட விருப்பங்களா இருந்துச்சு சங்கீதா. நான் மதிக்கத் தவறிய என் உலகத்துல இல்லாத விஷயங்கள். அன்னைக்கு நீ எதுவும் சொல்லல. ஆனா உன் கண்கள்ல நான் எல்லாத்தையும் பார்த்தேன். என் தவறுகளை, உன் சுயமரியாதையை எல்லாத்தையும் மன்னிக்க முடியும்னா இந்த தடவை என் மகளை மட்டும் இல்லை, என்னையும் ஏத்துக்கோ. எனக்காக, மின்னிக்குக்காக. என் இந்த கோரிக்கையை பிச்சையா நினைக்காத. உனக்காக நான் எடுத்துக்கிற உரிமையா நினைச்சுக்கோ. விமல் அவளிடம் கெஞ்சினான். என்னன் சங்கீதா அந்த வளையல்களையோ தாலி சரடையோ உடனடியாக தொடவில்லை. அவள் விமலின் கண்களை உற்று பார்த்தாள். அந்த கண்களில் தெரிந்தது பழைய அகங்காரம் அல்ல, உடைந்த ஒரு மனிதனின் உண்மையான மனமாற்றம். சங்கீதா அந்த தாலி சரடை கையில் எடுத்தாள். சற்று உறுதியாக சொன்னாள். நென் விமல், நான் உங்களை ஏத்துக்கிறது இந்த பணத்துக்காகவோ இந்த தங்கத்துக்காகவோ இல்லை. என் மகளோட ஆசைதான் எனக்கு பெருசு.
நீங்க உடைஞ்சு நின்னப்போ அவ உங்களை மன்னிச்சிட்டா. அதனால மட்டும்தான். இனி ஒரு தடவை இதே தப்பை நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க கொடுத்த இந்த வளையலை நான் திரும்ப அணிய மாட்டேன். என் கழுத்துல இருக்கிற இந்த தாலியை அன்றைக்கே நான் கழற்றி எறிஞ்சிடுவேன். இது சத்தியம். என் சுயமரியாதையை வித்து இந்த வாழ்க்கை இல்லை. இந்த தடவை இங்க கிட்ட மட்டும் இல்லை, என கிட்டையுமே நான் பொய் சொல்ல மாட்டேன். சத்தியமா? விமல் தலை வணங்கினான். இடம் விமல் அலுவலகம், பின்னர் சங்கீதாவின் வீடு, பை புதிய கடை. நேரம் சில மாதங்களுக்குப் பிறகு. நென்விமலின் பிசினஸ் உலகில் இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியது. கோடிகள் புரளும் விமல் குரூப்பை அவன் ராஜேஷிடம் ஒப்படைத்தான். விமல் தன் கார்ப்பரேட் ஆபீஸுக்கு வந்து ராஜேஷிடம் பத்திரங்களை கொடுத்தான். எனக்கு மின்னியோட டாக்டரா இருக்கணும். சங்கீதாவோட உதவியாளரா இருக்கணும். பணத்துக்கு பின்னாடி ஓடின வாழ்க்கையை நான் முடிக்கிறேன். ராஜேஷ் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்தார். விமல், இத்தனை வருஷமும் இதுதானே உன் கனவா இருந்துச்சு. கோடிக்கணக்குல உனக்கு நஷ்டம் வராதா? நஷ்டமெல்லாம் எப்போதோ வந்தாச்சு ராஜேஷ் அண்ணா. இந்த கோடிகளில் இல்லாத ஒரே ஒரு விஷயம் நிம்மதி. கடந்த பன்னிரண்டு வருஷமா என் மகளோட ஒரு சிரிப்பை கூட நான் பார்க்கல. என் மனைவி தனியா கஷ்டப்பட்டா. இனி என் பாக்கி வாழ்க்கை என் மனைவியோட சுயமரியாதைக்காகவும் என் மகளோட சிரிப்புக்காகவும். அதுதான் என் புதிய பிசினஸ். ராஜேஷ் அந்த மாற்றத்தை ஆச்சரியத்துடன் ஏற்றுக்கொண்டார். மாற்றங்கள் சில சமயம் தாமதமாதான் வரும் விமல். ஆனா அது உண்மையா இருந்தா சரி. விமல் தன் புதிய உலகத்தை தொடங்கினான். முதலில் மின்னிக்கு சிறந்த சிகிச்சை வசதிகளை ஏற்பாடு செய்தான். நிபுணத்துவம் வாய்ந்த மருத்துவர்களின் ஆலோசனைகளை கேட்டான். பிசியோதெரபி அட்டவணையை தயாரித்தான். சங்கீதாவின் உதவிக்காக டி நகர் சிக்னலில் ஒரு சிறிய கடை அறையை வாடகைக்கு எடுத்தான். இந்த கடையை நீங்க சுயமரியாதையோட நடத்துங்க. நான் உங்க உதவியாளரா எப்பவும் கூட இருப்பேன். உங்க வியர்வையோட மதிப்பு இந்த சிக்னலுக்கே தெரியணும். அந்த பழைய வீட்டின் சூழல் மாறத் தொடங்கியது. விமலின் அருகாமை, மருந்துகள், ஊட்டச்சத்து உணவுகள், பிசியோதெரபி ஆகியவை மின்னியின் உடலிலும் மனதிலும் மாற்றங்களை கொண்டு வந்தன. என் விமல் காலையில் கடையில் சங்கீதாவுக்கு உதவுவான். மதியம் மின்னியை குளிப்பாட்டுவான், மருந்து கொடுப்பான், உணவு ஊட்டிவிடுவான். முதல் முறையாக அவன் ஒரு நல்ல தந்தையாகவும் கணவனாகவும் தன் பாத்திரத்தை ஏற்றான். என்னன் அவனது தொடர்ச்சியான கவனமும் அன்பும் மின்னியிடம் மாற்றங்களை கொண்டு வந்தன. மாதங்கள் கடந்தபோது அவளது உயிரற்ற கண்களில் மெல்லிய ஒளி தெரிய ஆரம்பித்தது. அவள் வெளிச்சத்திற்கு பதிலளிக்கவும் சத்தங்களை கேட்கும்போது கவனிக்கவும் ஆரம்பித்தாள். ஒரு நாள் விமல் கட்டிலருகே அமர்ந்து பூனைக்குட்டியும் முயலும் என்ற கதையை படித்துக் கொண்டிருந்தபோது அவள் மெல்ல உதடுகளை அசைத்தாள். தசைகளுக்கு வலு இல்லாவிட்டாலும் அவள் வார்த்தைகளை சொல்ல முயன்றாள்.
பா விமலும் சங்கீதாவும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அந்தச் சத்தம், ஒரு வார்த்தை, விமலின் கோடீஸ்வர சாதனைகளை விடவும் மதிப்பு வாய்ந்தது. விமல் அவளை கட்டிலிலிருந்து தூக்கிதன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். ஆமாமா பப்பா, இங்கே இருக்கேன். இனிமே எப்பவும் உன் கூடவே இருப்பேன். அங்கே முதன்முறையாக நிம்மதியும் நம்பிக்கையும் நிரம்பியது. நேனிடம் டி நகர் சிக்னல் புதிய கடை. நேரம் மாலை. என் என் டி நகர் சிக்னலில் இப்போது ஒரு புதிய கடை இருக்கிறது. சங்கீதாவின் கைவண்ணம் பழைய கையேந்தி பவனை விட சுத்தமான நல்ல சூழல் கொண்டது. சங்கீதா இன்று ஒரு தொழில் முனைவோர், ஆண்டர்பிரனியர். சுயமரியாதையுடன் தலை நிமிர்ந்து வியாபாரம் செய்கிறாள். என் விமல் அங்கே ஒரு உதவியாளனைப் போல நிற்பான். பாத்திரங்களை கழுவியும் வாடிக்கையாளர்களுக்கு டீ கொடுத்தும். அவனது கைகளில் இப்போது அகங்காரத்தின் விரைப்பு இல்லை. மாறாக அன்பின் மென்மை மட்டுமே இருக்கிறது. ஒரு மாலை கடையை மூடும் நேரம் சங்கீதா விமலின் தோளில் கை வைத்தாள். அவள் கழுத்தில் அந்த எளிமையான தாலிச் சரடு மின்னிக் கொண்டிருந்தது. அன்னிக்கு எனக்கு பிச்சை வேண்டாம்னு நான் சொன்னப்போ நீங்க இவ்வளோ பெரிய திருத்தத்தை கொண்டு வருவீங்கன்னு நான் நினைக்கல. அன்னைக்கு நீங்க போனப்போ என் உலகம் உடைஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க திரும்பி வந்தப்போ உடைந்த ஒரு குடும்பம் மறுபடியும் ஒன்னு சேர்ந்திருக்கு. நம்ம வாழ்க்கையில அந்த இருநூறு ரூபாய்க்கு பெரிய மதிப்பு இருந்திருக்கு சங்கீதா. அன்னிக்கு நான் கத்துக்கிட்டேன். பணத்தை விட பெருசு சுயமரியாதையும் அன்புதானு. என்னவர்கள் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அந்த நிமிடம் உடைந்த ஒரு மனிதன் மீண்டும் ஒரு நல்ல கணவனாகவும் தந்தையாகவும் மனிதனாகவும் மாறிக்கொண்டிருந்தான். பழைய பந்தங்கள் மீண்டும் ஒன்றிணைந்தன. அவர்களின் புதிய உலகம் தொடங்கிக் கொண்டிருந்தது.